வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. 2025 ஜூன் 19 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த தாழ்வு சுழற்சி தாழ்வு பகுதி பாகிஸ்தான் எல்லையோர பகுதிக்கு நகர்ந்திருக்கிறது. அதே போல ஒடிசா மேற்கு வங்க பகுதியில் நீடித்துக் கொண்டிருப்பது ஒடிசா மேற்கு வங்க பகுதியிலேயே வலுப்பெற்றிருக்கிறது. வளிமண்டல சுழற்சியாகவும் தரையோடு இணைந்த தாழ்வு பகுதியாகவும் தீவிரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் எல்லையோர சுழற்சியும் இன்னும் சொல்லப்போனால் வங்கதேச எல்லையோர சுழற்சியும், அதாவது மேற்கு வங்கம் அருகே இருக்கிறது வங்கதேச எல்லையோர சுழற்சி, பாகிஸ்தான் எல்லையோர சுழற்சி, இரண்டும் ஒன்றிணைந்த சுழற்சியாக இந்திய நிலப்பகுதிகளில் மழையை தீவிரப்படுத்த போகிறது. வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய பிரதேசம், டெல்லி, அப்படியே குஜராத், ராஜஸ்தான், அப்படியே பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் முன்னெடுத்து செல்ல போகிறது. இந்த நிலையில இந்த நிகழ்வுகள் எப்படி நகரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் எல்லையோர சுழற்சி பாகிஸ்தான் எல்லையோரம் நகர்ந்தாலும் இருவேறு சுழற்சிகள் ஒன்றிணைந்த சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இருவேறு காற்று இணைவு என்பது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்கள் நடக்குது. தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாடு ஊடாக நுழைவது தீவிரம் குறைந்திருக்கிறது. இதனால வெப்பசலன மழை தமிழ்நாட்டிலே பெய்ய தொடங்கியிருக்கு. பெய்யும்னு சொல்லியிருந்தோம் 18, 19 தேதிகளில். நேற்றைக்கு விழுப்புரம் மாவட்ட திருக்கோயிலூர் பகுதியில் மழை, நல்ல மழை. இன்றைக்கும் அதுபோல் ஆங்காங்கே நேற்றை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்களில் தான். எல்லா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருந்தாலும் மாவட்டத்துக்கு ஓரிரு இடங்கள் இருக்கும். சில மாவட்டங்கள் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் வாய்ப்பு இருக்குது எல்லா மாவட்டங்களுக்குமே. ஆனால் மாலை இரவு மழை மட்டும் கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்காது. 15 நிமிடம் தான் பெரும்பாலும் இருக்கும், அவ்வளோதான். அப்படிப்பட்ட மழை.
இந்த அமைப்பு இணைப்பு சுழற்சியின் காரணமாக வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி நகர்ந்து டெல்லி வரைக்கும் பருவமழையை தொடக்கி பிறகு படிப்படியாக, அதாவது 20, 21ஆம் தேதியில் டெல்லியை தாண்டி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் வரக்கூடிய 25, 26 தேதியில் பருவமழையை முன்னெடுத்து செல்லும். ஒருவேளை பாகிஸ்தான் எல்லையோரத்துக்கு பருவமழை தொடக்கலனாலும் அடுத்த நிகழ்வு இந்த மாத இறுதியில் போய் பருவமழை தொடக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வு வட இந்தியாவிற்குத்தான் சாதகம். வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி வட இந்தியாவின் அனைத்து நிலப்பகுதிகளுக்கும் சாதகம். ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இருக்காது. சிஸ்டம் போகிற வழித்தடத்தில் மட்டும் கொஞ்சம் அதீத மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் இப்போ தான் பருவமழையே தொடங்குது. இடிமின்னல் மழை தான், இடிமின்னல் தான் அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் அடுத்த நிகழ்வு வரக்கூடிய 21ஆம் தேதி வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு ஒரு காற்று சுழற்சியும், வடக்கு அந்தமான் மியான்மர் கரையோரத்தில் மியான்மர் அருகே வளிமண்டலத்தில் ஒரு காற்று சுழற்சியும் உருவாக போகுது. ரெண்டும் வளிமண்டல சுழற்சி. இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக 21ஆம் தேதியிலேருந்து மிக, அதாவது வளிமண்டல சுழற்சி டக்குன்னு ஒரே நாளில் உருவாகாது, ஸ்லைட்டாக படிப்படியாக படிப்படியாக அந்த சுழற்சி உருவாகும். இதனால் படிப்படியாக படிப்படியாக மழை தொடங்கும். படிப்படியாக மழை பரப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். தொடக்கிற அன்னைக்கு ஒரு 4 இடம்னா அடுத்த நாள் ஒரு 4-5 இடம், அடுத்த நாள் ஒரு 10 இடம், இப்படி தான். அப்போ உங்களுக்கே ரெண்டாவது நாளே உங்களுக்கு பெஞ்சிரும், மூன்றாவது நாளே உங்களுக்கு பெஞ்சிரும்னு சொல்ல முடியாது. 25ஆம் தேதிக்குள்ளே நல்ல பரவலாகும். 26ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் பரவலாகும். 27ஆம் தேதி நல்ல பரவலாயிடும். அப்போது சிஸ்டம் வந்து ஒடிசா கடலோரம் ஒன்றும் வட இந்திய நிலப்பகுதியில் ஒன்றுமா இருக்கும். வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு வந்தது வட இந்திய நிலப்பகுதிக்கு போயிடும். வடக்கு அந்தமான் வளிமண்டலத்தில் உருவானது ஒடிசா கடலோரம் வரும் மாத இறுதியில். பிறகு அடுத்த மாதம் ஜூலை 1, 2 தேதிகளில் அது வட உள் மாநிலங்கள் நோக்கி பயணிக்கும். ஒடிசாவிலேருந்து சத்தீஸ்கர் போய், பீகார் போய், ஜார்க்கண்ட் போய், உத்தரப்பிரதேசம் போய் அப்படியே பாகிஸ்தான் நிலவரத்துக்கு ஜூலை முதல் வாரத்தில் நகரும். ஆக உருவாகி ஒடிசா கடலோரம் வரும் வரைக்கும் தான் பருவமழை தீவிரமடையும். பிறகு உள்ளே போயிட்டுனா காற்று திசை மாறிடும். அடுத்த நிகழ்வு உருவானதான் அடுத்த மழை. ஆக ஒரு நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் பொழுதும் அது ஒடிசா கடலோரத்திற்கோ ஆந்திர பிரதேசம் வடக்கு கடலோரத்திற்கோ வரும் பொழுது மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். உள்ள நுழைஞ்சிட்டுன்னா வெப்பச்சலன மழை தான் அப்புறம் தமிழ்நாட்டிற்கு. பருவமழையுடன் இணைந்த வெப்பச்சலன மழை இந்த மாத இறுதியில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பொழியும். 21ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரித்து 25ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதி வரை கொடுக்கும். 28ஆம் தேதி 29ஆம் தேதிக்கு பிறகு ஒடிசா கடலோரத்தில் வலிமை பெறும் என்பதனால குறிப்பிட்ட இடங்களில் காற்று குவிதல் ஏற்படும்.
ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசம், அப்படியே வடகிழக்கு மாநிலங்கள், வங்கதேசம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது உள்ளே நகரும் பொழுது பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா என்று மழைப்பொழிவு உள்ளே போகும். அப்போ தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை மட்டும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும். சரியாக சொல்லப்போனால் நிகழ்வு ஒடிசா கடலோரம் இருக்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன மழையும் இருக்கும். உள்ளே போயிட்டுன்னா வெப்பச்சலன மழை மட்டும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை காற்றின் போக்கு காரணமாக திசை மாறி இருக்கும். அடுத்த நிகழ்வு உருவாகும் பொழுது மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி வாக்கில் அடுத்த நிகழ்வு உருவாகும். ஜூலை 6 தேதி வாக்கில், ஜூலை 6 தேதியிலிருந்து ஜூலை 2வது வாரத்தில் வலுவான தென்மேற்கு பருவமழையை கொடுக்க தொடங்கும். ஜூலையில் 2வது, 3வது, 4வது வாரம், 3 வாரத்தில் 3 நிகழ்வுகள் இருக்கிறது. அதில் ஜூலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதில் நல்ல மழைப்பொழிவு நாடெங்கும் இருக்கிறது. அதாவது பருவமழை ஒட்டுமொத்தம் பாகிஸ்தான் எல்லையோரம் போய் கொடுத்துட்டா அப்புறம் சீரான பருவமழையாக மாறிடும். காற்று முன்னேற்றம் என்பது பரவலாகிவிடும். முன்னே போய் கொண்டிருப்பது பரவலாக காற்று எங்கும் நாடெங்கும் குளிர்ந்துட்டுனா பருவமழை தொடங்கிய பிறகு சிஸ்டம் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் புதுச்சேரிக்கும் என்று தென் மாநிலங்களுக்கும் வட மாநிலங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஒவ்வொரு சிஸ்டமாக ஒடிசா கடலோரம் வரும். பிறகு பருவமழை ஒடிசா கடலோரம் வடக்கு ஒடிசாவில் இருந்தால் சிஸ்டம், அதாவது சிஸ்டத்திற்கு காற்று கர்நாடகா வழியாக பயணிக்கும். மத்திய ஒடிசா என்றால் மத்திய கர்நாடகா வழியாக, தெற்கு ஒடிசா என்றால் தெற்கு கர்நாடகா வழியாக, வடக்கு ஆந்திர பிரதேசம் என்றால் வடக்கு கேரளா வழியாக, மத்திய ஆந்திர பிரதேசம் என்றால் ஒட்டுமொத்த கேரளா தமிழ்நாடு வழியாக. இப்படித்தான். இப்படி அமையும் பொழுது செப்டம்பர் மாதம் 2வது வாரத்தில் இருந்து வலுவான நிகழ்வுகளால் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிராவெல்லாம் நிறைய மழைப்பொழிவை செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து பெறும். செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அந்த நேரத்தில் வெயிலும் கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டில் பெய்வது வெப்பச்சலன இடிமழையாக இருக்கும். மாலை இரவு வலுத்த பலத்த இடிமின்னல் மழையாக இருக்கும் செப்டம்பர் அக்டோபர், செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து அக்டோபர்லையும். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக சரியான நாளிலே பருவமழை தொடங்கும். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சரியான நேரத்தில் பருவமழை தொடங்கும். இவையெல்லாம் நாம் நீண்ட கால அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். ஏற்கனவே அறிவித்ததை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். நாடெங்கும் நல்ல மழை இருக்குது, அணைகளை நிரப்பும் மழை இருக்குது. ஏற்கனவே கன்னியாகுமரியில் உள்ள அணைகள்லாம் நிரம்பி இருக்குது. அதே போல் காவிரி அணைகள்லாம் நிரம்பி இருக்குது. இன்னும் நிரம்பாத அணைகள்லாம் நிரம்பி கொண்டிருக்கிறது. ஜூலையில் எல்லாவற்றையும் நிரப்பிவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.